srilanka வை ஆளும் சிங்கள தரப்பு ஈழத்தமிழர்களுக்கு எதிராக எதை செய்யவில்லை என்று கேட்கும் அளவிற்கு அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் கட்டவிழ்த்துவிட்டு தம்மை போதி மாதரின் புனித கோட்பாடுகளை தூக்கி நிறுத்துபவர்கள் என்று மார்த்தட்டிக் கொள்கிறார்கள் இலங்கை சிங்களவர்கள். அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் வகை தொகையின்றி ஈழத்தமிழர்கள் மீது அள்ளி இறைத்த srilanka அரசுக்கும் அதன் படைகளுக்கும் உயிர்களின் மதிப்போ உடைமைகளின் மதிப்போ எதுவுமே தெரியாது. ஏன், பிறமத வழிபாட்டு தலங்கள் கூட அவர்களின் இனவாதம் ஊறி கரை புரண்டோடும் கண்களுக்கு தெரியாது. ஈழ நிலத்தில் தமிழ் மக்களை கொன்றார்கள், நிலங்களை பிடித்து வைத்து மக்களை அகதிகளாக அலைய வைத்தார்கள், வீடுகளை எரித்தார்கள், ஏன் கோவில்கள் மீது கூட குண்டுகளை வீசினார்கள். அப்படியான ஒரு சம்பவம் தான் சந்நிதியானின் சிறப்பு வாய்ந்த சித்திரத்தேர் எரிப்பு என்று கூறலாம். ஈழத்தமிழர்களின் பண்பாட்டு தலைநகர் என்று போற்றப்படுகின்ற யாழ்ப்பாணத்தின் தொண்டைமான் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கின்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம்தான் selvasannithi. அன்னதான கந்தன் என்று புகழ் போற்றப்படும் அதி உன்னதமான முருகன் ஆலயம் அது. ஈழத்தமிழரின் முருக வழிபாட்டில் மிக முக்கியமான இடம் அந்த முருகனுக்கு உண்டு. எளிமையின் திருவுருவமாய் வேல் வடிவம் தாங்கி எல்லோரையும் ஏற்று அருள் பாலிக்கின்ற ஒரு அற்புதமான தலம் அது. இந்த ஆலயத்திற்காக மிகுந்த நிதி நெருக்கடி நிலவிய காலம் ஒன்றில் தங்களின் கடவுளான கந்தப்பெருமானுக்கு அழகான தேரொன்றினை வடிவமைத்து அழகுபடுத்த அவா கொண்டனர் அன்றைய யாழ்ப்பாணத்து மக்கள். அதன்படியாக 45 அடி உயரமான சித்திர தேரொன்றை இலங்கை இந்திய கலைஞர்களின் பங்களிப்பில் உருவாக்கினர். அந்த தேரானது இலங்கையின் மிகப்பெரிய தேராகவும் உலகின் 4வது மிகப்பெரிய தேராகவும் காணப்பட்டது. இத்தேரில் 1008 மணிகள் பொருத்தியிருந்தார்கள். இத்தேர் இழுபடும் போது கணீரென மணியோசை அச்சுவேலி சந்தி வரை கேட்கும் என்பார்கள். ஒரு கட்டத்தில் இந்த தேர் செய்யப்பட்டது. ஆனால் அதனை இழுக்கும் வடம் வாங்குவதற்கான வசதி அப்போது இருக்கவில்லை. அப்போது திடீரென ஒரு நாள் பூசாரியின் கனவில் வந்து முருகன் சொன்னதாக பக்தர்களோடு அக்கடற்கரைக்கு சென்று பார்த்தபோது கடலில் வடம் ஒன்று மிதந்து வந்தது. அதை எடுத்து வந்தே தேரில் இணைத்து 1984 வெள்ளோட்டம் விட்டார்கள். காலம் காலமாக தங்கள் இறைவனுக்கு இப்படி ஒரு சிறப்பை செய்ய வேண்டும் என்ற அந்த மக்களின் ஆசை நிறைவேற்றப்பட்டு 1985 முருகப்பெருமான் தேரேறி அருள் பாலித்தார். ஆனாலும் அந்த பெருங்கனவு எரிந்து போகும் நிலை வந்தது. உலக சைவர்கள் உடைந்து போனார்கள். இதுவரை காலமும் மக்களை கொன்றும் காயப்படுத்தியும் வந்த srilanka இராணுவம் அன்று அவர்களின் தெய்வத்தை தாங்கும் தேரை எரித்தது. அது யாழ்ப்பாண குடாநாடு விடுதலை புலிகளின் வசமிருந்த காலம் அது. தொண்டைமான் ஆற்றங்கரையின் அக்கறையில் நின்று கொண்டிருந்த அந்த ஆக்கிரமிப்பு இராணுவம் முன்னேறி வந்து சந்நிதியான ஆலயத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தேரினை எரித்துவிடும் நிலைக்கு போனது. 1986ஆம் ஆண்டின் ஏப்ரல் 20ஆம் திகதி ஆலய வளாகத்திற்குள் வந்த இராணுவ சிப்பாய்களின் கண்களில் தேரேறி வரும் வேலன் தலைவர் பிரபாகரன் போல தோற்றம் அளித்தாரோ அல்லது ஈழத்தமிழ் மக்கள் தலைவர் பிரபாகரனை தான் ஆற்றங்கரை வேலனாக கொண்டாடுகிறார்களோ என்று நினைத்தார்களோ என்னவோ, எடுத்த எடுப்பிலேயே அந்த அற்புத வேலைப்பாடுகள் நிறைந்த தேரை எரித்து விட்டார்கள்.
தீயிட்டு எரிக்கப்பட்ட பின்னர் அந்த தேரின் சில்லுகளின் இரும்பு வளையங்களும் தேரின் இரும்பு அச்சு மட்டுமே எஞ்சியது. அந்த சில்லின் வளையங்கள் சுமார் 6 அடி உயரமாகும். அதாவது அது சராசரி ஒரு மனிதனுடைய உயரத்தை விட பெரிதாகும். இத்தனை சிறப்புகள் பொருந்திய சித்திர தேரை எரித்து அன்று சிங்கள படைகள் ஆடிய வெறியாட்டம் 38 ஆண்டுகளை கடக்கிறது. இன்னும் ஒரு முறை இப்படி ஒரு கலைநயத்தோடு இன்னும் ஒரு தேர் வார்ப்பது என்பது மீண்டும் ஒரு பெருங்கனவை. எளிமையின் வடிவமாய் எல்லோரையும் ஏற்ற அருள் பாலிக்கும் அற்புதமான சந்நிதியான ஆலயத்தில் நிகழ்ந்த ஈழத்தமிழர்கள் மனங்களில் நீங்கிடா வலியை தந்த சித்திரத்தேர் எரிப்பை ஈழத்தமிழர்களின் வரலாற்று வலிகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் IBC Tamil வானொலி பலிகளோடு உலகத் தமிழர்களுக்கு நினைவூட்டுகிறது.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.